உடலுறவை நிறுத்தினால் என்னென்ன விஷயங்கள் நடக்கும் தெரியுமா? உடலுறவு என்பது சாதாரண இன்பம் மட்டுமல்ல, அது உங்கள் மனம், உடல், உறவு மூன்றையும் ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும் முக்கியமான ஒரு செயலாகும். சில காரணங்களால் நீங்கள் உடலுறவை நிறுத்தினால், உங்கள் வாழ்க்கையில் பல விதமான மாற்றங்கள் நிகழலாம். இப்போது பார்ப்போம், உடலுறவை நிறுத்தும்போது ஏற்படும் பாதிப்புகள் என்னென்ன என்பதை. 1. மன அழுத்தம் அதிகரிக்கும். உடலுறவு மன அழுத்தத்தை குறைக்கும் ஹார்மோன்களை வெளியிட உதவுகிறது. அதை நிறுத்தினால் உங்களுக்கு கவலை, சோர்வு, மன அழுத்தம் அதிகரிக்க வாய்ப்பு அதிகம். 2. உடல் எடை அதிகரிக்கும். உடலுறவு நல்ல ஒரு எக்ஸர்சைஸ் மாதிரி. அது கலோரிகளை எரிக்க உதவும். ஆனால் அதை நிறுத்திவிட்டால் உங்கள் மெட்டபாலிசம் மந்தமாகி உடல் எடை அதிகரிக்கக்கூடும். 3. நினைவாற்றல் பாதிக்கப்படும். ஆய்வுகளின்படி முறையான உடலுறவு மூளையின் நினைவகத்தை கூர்மையாக்குகிறது. அதை தவிர்க்கும்போது மறதி அதிகரிக்க வாய்ப்பு உண்டு. 4. உறவில் பிளவு வரும். வாரத்திற்கு ஒருமுறை கூட உடலுறவு கொள்வதால் தம்பதிகள் மேலும் நெருக்கமாகி மகிழ்ச்சியாக இருப்பார்கள். அதை நிறுத்தினால் எரிச்சல், தூரம், நம்பிக்கை குறைவு உருவாகலாம். 5. தூக்கமின்மை. உடலுறவின் போது வெளிவரும் ஆக்சிடாசின், புரோலாக்டின் போன்ற ஹார்மோன்கள் நல்ல தூக்கத்தை தருகின்றன. அதை இழந்தால் தூக்கமின்மை பிரச்சனை வரும். 6. உடல் வலிகள் அதிகரிக்கும். புணர்ச்சி எண்டார்பின்களை வெளிப்படுத்துகிறது. அவை தலைவலி, முதுகுவலி, மாதவிடாய் வலி போன்றவற்றை குறைக்க உதவுகிறது. உடலுறவை நிறுத்தினால் இந்த வலிகள் மேலும் அதிகரிக்கலாம். 7. பாலியல் ஆர்வம் குறையும். வழக்கமான உடலுறவு இல்லாமல் இருக்கும்போது பெண்களுக்கு யோனி உலர்ச்சி, ஆண்களுக்கு விரைப்புத்தன்மை குறைவு ஏற்படலாம். நீண்ட இடைவெளிக்கு பிறகு மீண்டும் தொடங்கினாலும் முன்னால் இருந்த ஆர்வத்தை பெற முடியாமல் போகலாம். சுருக்கமாகச் சொன்னால், உடலுறவு ஆரோக்கியம், மன அமைதி, உறவு ஆகியவற்றை சீராக வைத்திருக்க உதவும். அதை முற்றிலும் தவிர்ப்பது நல்லதல்ல.